இன்னும் கூடுதல் பொறுப்பு இருக்கு. அந்த கான்ஸ்டியூஷன் மொராலிட்டியை தூக்கி குப்பையில் வீசிட்டாரு ஜி.ஆர் சுவாமிநாதன். அது மட்டும் இல்லாமல் அரசமைப்பையும் தூக்கி குப்பையில் வீசிட்டார். ஒரு நீதிபதிக்கு உத்தரவு கொடுக்க தான் உரிமை உண்டு. இதில் இந்த மாதிரி நான் உண்மை கண்டறிஞ்சேன் உத்தரவு, நான் சிஐஎஸ்எஃப் அனுப்புவேன், இந்திய இராணுவத்தை அனுப்புவேன்னு இது வந்து ஒரு புது நடைமுறையை உருவாக்குறதுன்றது இது அரசமைப்பை முடக்கும் வேலை.
இல்லை, இது பாரத் மாணி விஜயன்.
பாரத மாதாக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? முருகனுக்கு தெரியுமா பாரத மாதான்னு? என் கோவிலை நீ வந்து உண்மையை சொல்ல போனா ஆன்மீகவாதிகள்லாம் கொதித்து எழுந்திருக்கணும்.
காவி கொடி யார்?
கடவுளுக்கு யாரா நீங்க? கோவிலை வந்து அபகரிக்க பாக்குறீங்களா? கோவில் என்பது மக்கள் சொத்து. அப்ப இந்த கும்பலை தாராளவாத இதுல வந்து எதிர்கொண்டோம்னா இது மாதிரி இன்னும் நடந்துட்டே இருக்கும். இரும்புக்கரம் கொண்டு இந்த ஸ்டாலின் அரசு அடக்கவில்லை என்றால், நேற்று நடந்தது போதாது, பத்தாது. ஆனால் ஓகே, இதை இந்த அரசுக்கு நம்ம வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். நேற்று நடந்த விஷயத்த நாம அரசோடவும் உடன் நிற்கணும். ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ஒன்று ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தணும்னு நினைக்கிறாரோ, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிராக நீதிமன்றங்கள் இப்படி எல்லா நீதிபதிகளும் இப்படியே இறங்கிடுறாங்க.